திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் லதா நடித்த மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன், எம்ஜிஆரின் கடைசி படம். அதை பற்றி பார்ப்போம். 1978இல் வெளியானது. மக்கள் திலகம் எம்ஜிஆர், லதா, பத்மபிரியா மற்றும் பலர் நடித்தனர். 1977 தேர்தலில் வெற்றி பெற்ற எம்ஜிஆர் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அவர் கடைசியாக நடித்த படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். எம்ஜிஆர் முதலமைச்சராகி 6 மாதங்களுக்கு பின் 1978 பொங்கல் அன்று வெளியானது. இது 100 நாள் ஓடிய படம். இந்த படம் பி.ஆர். பந்துலு இயக்கி முடிப்பதற்கு முன் மரணமடைந்தார். அதனால் இயக்குனர் பணியை எம்ஜிஆர் ஏற்றார். படத்தில் இடம்பெற்ற பிரம்மாண்டமான போர்க்காட்சி ஜெய்ப்பூரில் படமாக்கப்பட்டது. அதற்காக ஒரே நேரத்தில் வெவ்வேறு கோணங்களில் 9 கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டன. எம்ஜிஆர் தொழில்நுட்பத்திலும் தேர்ச்சி பெற்றிருந்தார் என்பது இந்த படப்பிடிப்பு சான்று. படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தில் இருக்கும்போதே அப்போது நடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றது. 10 நாட்கள் பதவியேற்பு தள்ளி வைத்து இரவும் பகலாக நடித்து படத்தை முடித்தார். எம்ஜிஆர் முதல்வராகி 6 மாதத்திற்கு பின் படம் வெளியானது. எம்ஜிஆரின் கடைசி படமும் கூட. வினோஸ்தர்களுக்கும் எம்ஜிஆருக்கும் மத்தியில் ஒரு செல்ல பெயரும் உண்டு. எம்ஜி நடிகர், மினிமம் கேரண்டி நடிகர். மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் தோல்வி படம் இல்லை. போட்ட பணம் வந்துவிட்டது. பெரிய லாபம் இல்லை. இந்த படத்துக்கு எம்ஜிஆர் டைரக்ஷன் செய்தார். புராண படங்களில் மன்னர் காலத்து படங்களும் பெரிய படங்களாக இருக்கும். எம்ஜிஆர் தேவையானதை எடுத்துக்கொண்டு படத்தை முடித்தார். நெல்லையில் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் பெரிய திரையரங்கமான சென்ட்ரலில் வெளியாகி 55 நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. பெற்ற வசூல் வந்து 1,50,009 ரூபாய் 45 பைசா. மதுரை சென்ட்ரலில் 76 நாட்கள் ஓடி வெற்றி பதிவு செய்தது. கோவை கர்நாடிக்கில் 41 நாட்கள், காலை காட்சி 7 நாட்கள் என மொத்தம் 48 நாள் ஓடியது. தொடர்ச்சியாக கோவை ஸ்ரீபதியில் 7 நாட்களும் 3 காட்சி வீதம் ஓடியது. சேலம் சங்கீதத்தில் 55 நாட்களும், எஸ்ஆர்வியில் 6 நாட்களும், நாகர்கோவிலில் தங்கத்தில் 63 நாட்களும் ஓடி வெற்றி கொடி நாட்டியது. திருச்சி கலையரங்கில் 48 நாட்கள் ஓடி சுமார் 3 லட்சத்தை வசூல் செய்தது. சங்கே முழங்கு, ராமன் தேடிய சீதை, நான் ஏன் பிறந்தேன், அன்னமிட்ட கை உள்பட அனைத்து படங்களும் 50 நாட்களை கடந்து 75 நாட்கள் வரை ஓடியது. நான் ஏன் பிறந்தேன் 80 நாட்களை கடந்து சராசரிக்கு மேல் வெற்றியை பதிவு செய்தன. எல்லா படங்களும் முதல் சுற்றில் 50 லட்சத்தை வசூல் செய்தது, வெற்றியும் பெற்றது. ஒரு படத்தின் வசூல் என்பது அதிகபட்சம் 50 நாட்களுக்குள் தெரிந்துவிடும். எம்ஜிஆர் ராஜராஜன் படத்தில் சோழ மன்னனாகவும், மகாதேவி படத்தில் சோழ மன்னன் வல்லபனாகவும், மன்னாதி மன்னன் படத்தில் சேர மன்னனாகவும், ராணி சமீதாவில் ராஜபுத்திர மன்னனாகவும், காஞ்சி தலைவனின் பல்லவ மன்னராகவும், கலங்கரை விளக்கம் படத்தில் நரசிம்மவர்ம பல்லவராகவும், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தில் பாண்டிய மன்னனாகவும், இப்படி எல்லா மன்னர்களாகவும் தன்னை உருவாக்கி மக்கள் மனதில் மன்னாதி மன்னனாக இன்றும் நிலைத்து நிற்கும், நீடித்து நிற்கிறார். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படம் வெற்றி படம். எம்ஜிஆரின் கடைசி படம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.